ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் திருவாரூர் கானா விஜய். எதற்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடித்து நிறைய உயிர் போச்சு. அதுக்காக நானாக ஒரு பாட்டு எழுதி பாடுறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். கள்ளக்குறிச்சி சாராயம் குடிச்சு எத்தனையோ உயிர் போச்சு. பெத்த புள்ள கதறி அழுவுதுங்க, சோகத்தில் கண்ணீர் வடிச்சு. கள்ளக்குறிச்சி சாராயம் குடிச்சு எத்தனையோ உயிர் போச்சு. பெத்த புள்ளைங்க கதறி அழுவுதுங்க, சோகத்தில் கண்ணீர் வடிச்சு. சரக்கு போதைக்கு அடிமையாகி குடும்பத்தை நீ மறந்த, இந்த உலகத்தை நீயும் மறந்து மண்ணோட நீ இறந்த. உன் மனைவிய மறந்து புள்ளிங்களை இழந்து போயிட்ட நீ இறந்து. நீ ராஜாவா இருந்து எங்களை பிரிந்து சோகத்தில் கண்ணீர் வருது. அந்த போதையால உயிர்கள் போது, இனிமே எங்களுக்கு நிம்மதி எது? கள்ளக்குறிச்சி சாராயம் குடிச்சு எத்தனையோ உயிர் போச்சு. பெத்த புள்ளிங்க கதறி அழுவுதுங்க, சோகத்தில் கண்ணீர் வடிச்சு.